வரலாறு எப்போதும் நேர்கோட்டில் பயணிப்பதில்லை. அது திடீர் திருப்பங்களில், தீர்மானகரமான தாவுதல்களில் முன்னேறுகிறது. அந்த மாற்றத்தின் தருணங்களில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பழைய அரசியல் கலாசாரம் தன்னிடமுள்ள கடைசி வலிமையை பயன்படுத்தி வரலாற்றின் சக்கரத்தை பின்னோக்கி திருப்ப முயற்சிக்கிறது. இன்று நாம் காண்பது அதே தோல்வியடைந்த கலாசாரத்தின் அவசர துடிப்பே. அன்று பாராளுமன்றத்தில் மிளகாய்த்தூள் வீசப்பட்ட அவலமான அரசியல் நடத்தைகள் நாட்டின் உயரிய சபையின் மரியாதையையே சிதைத்தன. ஜனநாயகத்தின் இதயம் தாக்கப்பட்டது. அந்த நாள் ஒரு எச்சரிக்கை. ஆனால் அந்த எச்சரிக்கையை பாடமாக கொள்ளாமல் இன்று காலி மாநகர சபையில் அதே கலாசாரம் வேறு வடிவில் மீண்டும் வெளிப்பட்டது. ஊழியர்கள் மீது தண்ணீர் பீச்சியடித்து சபை நடவடிக்கைகளை குழப்பிய காட்சிகள் காலம் மாறினாலும் பழைய அரசியல் மனப்பான்மை மாறவில்லை என்பதற்கான சாட்சியாக நின்றன. இது தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இது கடந்த தேர்தல்களில் மக்களால் தெளிவாக தோற்கடிக்கப்பட்ட மோசமான அரசியல் கலாசாரத்தின் தொடர்ச்சியே. அதிகாரம் கைவிட்ட போது ஒழுக்கம் கைவிடப்படும் என்றால் அதிகாரம் மீண்டும் கிடைத்தால் என்ன நடக்கும் என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. ஜனநாயகம் சட்டங்களால் மட்டும் பாதுகாக்கப்படுவதில்லை, பண்பாட்டாலும் அரசியல் நெறிமுறைகளாலும் பாதுகாக்கப்படுகிறது. பழைய கலாசாரம் சிதையும் தருணங்களில் புதிய அரசியல் பண்பாடு பிறக்க வேண்டும். சபைகளில் வன்முறை, அவமதிப்பு, குழப்பம் அல்ல, விவாதம், பொறுப்பு, மரியாதைதான் நிலைநிறுத்தப்பட வேண்டும். மக்களின் ஆணை என்பது தனிநபரின் கோபத்தை வெளிப்படுத்தும் கருவி அல்ல, அது நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் பொறுப்பு. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர்கள் சஜித் பிரேமதாசவும் நாமல் ராஜபக்ஷவும் தங்களது கட்சிக்குள் தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம் இது. இத்தகைய செயல்களில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து இடைநிறுத்தி மக்களிடம் வெளிப்படையான மன்னிப்பை கோருவது அரசியல் முதிர்ச்சியின் அடையாளமாகும். தவறை நியாயப்படுத்துவது அல்ல, தவறை ஒப்புக்கொண்டு திருத்துவதே ஜனநாயகத்தின் வலிமை. இன்று காலி மாநகர சபையில் நடந்தது ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடியில் பிரதிபலிப்பது மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல் கலாசாரத்தின் உண்மை முகம். மக்கள் அமைதியையும் மரியாதையையும் விரும்புகிறார்கள். சபைகளில் குழப்பமல்ல, தீர்வுகள் வேண்டும். பழைய அவலங்களிலிருந்து பாடம் கற்று புதிய அரசியல் பண்பாட்டை உருவாக்குவதே நம் அனைவரின் கடமை. வரலாற்றின் சக்கரம் முன்னே செல்ல வேண்டும், பின்னோக்கி அல்ல.